மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வெறுப்ப பரப்பி விளங்காத காரியத்தை செய்யக்கூடிய சங்கிகள் இப்ப சகோதரி ஃபாத்திமா மேல முழு வெறுப்பை கக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, யூடியூப்ல sri TV அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேனல், அது ஒரு மொக்க சேனல். முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்பு, கிறிஸ்தவ வெறுப்பு, திமுக வெறுப்பு, இதை மட்டுமே பேசிட்டு இருப்பாங்க. ஒரு மொக்கையான ஒரு கிரீன் மேட் எடிட் ஒன்று பண்ணிக்கிட்டு ஒரு நியூஸ் மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் வச்சுக்கிட்டு ஏதோ நியூஸ்ல இருந்து உட்காந்து பேசுற மாதிரி அவ்வளோ அதப்பா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சேனல் பார்த்தோம்னா எப்போ பார்த்தாலும் துலுக்கன், துலுக்கச்சி, இப்படி அடுத்த மதத்தை அவ்வளோ ஒரு இழிவா ஒரு கேவலமான உடல் மொழியோட வெறும் முழுக்க முழுக்க வெறுப்பு சார்ந்தே பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த சேனல் அப்படியே வெறுப்பா பேசுறாங்க, அவங்களுக்கு பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லி பல தடவை பல சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்கிறாங்க. நான் அவங்கள்ட்ட சொல்றதுல அதுதான், இது ஒரு மொக்க சேனலுங்க, வெறும் சங்கிகள், அதுவும் சாதா சங்கியை கூட பார்க்க மாட்டான், வெறுப்பு மனநிலை கொண்ட சங்கி இருக்கான்ல அவன் மட்டும் தான் அந்த சேனலை பார்ப்பான். அதனால அதை கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் நம்ம கண்டுக்காம தான் போயிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு சகோதரி Fathima Sabarimala அவங்கள பத்தி முழு விஷத்தை கக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அதுக்கு நம்ம ஒரு பதில் கொடுத்தாகணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ, அந்த ஒரு மொக்க சேனல் பத்தியும் இன்னைக்கு நம்ம பேச வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் அவனுங்க ஃபாத்திமா சபரிமாலாவை பத்தி என்ன பேசியிருக்காங்கன்னு பாருங்களேன்.
ஒரு அம்மா சபரிமாலான்னு அது அப்புறம் துலுக்கட்சியா மதம் மாறிடுச்சு. அது கொஞ்சம் ஒரு அடிப்படைவாத சித்தாந்தங்களை இதெல்லாம் பரப்பிக்கிட்டு வருது.
ஃபர்ஸ்ட் அந்த சேனலோட லோகோ பாத்தீங்கன்னாலே sri TV அப்படிங்கறதே அந்த சேனலோடைய லோகோவே சமஸ்கிருதத்தை எழுதியிருப்பாங்க. அந்த அளவுக்கு tamil பற்று கொண்ட ஒரு சேனல். அந்த சேனல் அந்த இஸ்லாமிய வெறுப்போட பேசுறாருல அந்த நபர், அவருடைய பேர் வந்து பால கௌதமன். அவர் பேசுற அந்த ஸ்லாங்லாம் பார்த்தோம்னா பழைய நடிகர் விசு இருப்பார் தெரியுமா, கோதாவரி வீட்டுக்கு நடுவில் ஒரு கோடக்கிளி அப்படின்னு பேசுவாப்ல விசு, அந்த விசுவோட ஸ்லாங்ல தான் இவரு பேசிட்டு இருப்பாரு. ஆனா எப்போ பார்த்தாலும் வெறும் இஸ்லாமிய வெறுப்பு தான். துலுக்கன், துலுக்கச்சி, இஸ்லாமிய வெறுப்பு, கிறிஸ்தவ வெறுப்பு, திமுக மேல இல்லாத பொல்லாத வெறுப்புகளை காட்டுறதுன்னு சொல்லி இவ்வளவு வெறுப்பு மனநிலையோட மக்கள் மத்தியில அடுத்த மதத்து மேல அவதூறுகளை பரப்பி இப்படி ஒரு சேனல் நடத்துறாங்க. இந்த துலுக்கன் துலுக்கச்சின்னு சொல்லி இப்படி இழுவு நம்ம அவங்கள கொச்சைப்படுத்தி நம்ம பேசிட்டோம் அப்படின்னா பதிலுக்கு அவங்க நம்மளை பார்த்து பாப்பா பாப்பா அப்படி பேசுறான், பாப்பாத்தி இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லி நம்மளை நோக்கி இப்படி ஒரு கேள்வி கேட்பாங்க. இதை வச்சு மக்களுக்கு மத்தியில ஒரு பிளவு ஏற்படுத்திடலாம், பாத்தீங்களா இஸ்லாமியர்கள் நம்மளை பாப்பான் பாப்பாத்தின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இப்படி அடுத்தவங்க மத்தியில வெறுப்ப தூண்டுறதுக்காகவே இப்படி பேசிட்டு அலைறாங்க. இப்போ வட மாநிலத்துல நம்ம பார்த்தோம்னா அங்க இஸ்லாமியர்களை குறித்து பேசுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஹத்தமுல்லாக்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சமீபத்துல உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சட்டமன்றத்துல இந்த வார்த்தையை பேசுறாரு, ஹத்தமுல்லாக்கள் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் அப்படி இழிவா பேசக்கூடிய வார்த்தைகள் பேசுவாங்க. அந்த மாதிரிதான் இந்த நபர் தொடர்ந்து இதே வார்த்தைகளை பயன்படுத்துறாரு.
அந்த அம்மா இந்த எம்கேஎன் வளாகத்துல பேசும்போது கிலாஃபத்திற்குள்ளான போராட்டம் இந்த கந்த வளாகத்திலிருந்து தான் தொடங்க போகிறதுன்னு அந்த அம்மா பேசியிருக்கு. மதத்தை வளர்ப்பதற்காக வைக்கப்பட்ட பணத்தை வைத்து எப்படி அடிப்படைவாதம் அந்த மதத்தையே அடிப்படைவாதத்தின் பக்கம் திருப்பி இருக்கிறதுன்னு பாருங்க.
ஓகே, அந்த வீடியோல அவர் சொல்றது என்னன்னா, சபரிமாலா வந்து ஒரு கல்லூரியில அதிராமப்பட்டினத்துல இருக்கக்கூடிய எம்கேஎன் சொல்லக்கூடிய ஒரு காலேஜ், அந்த காலேஜில் நின்றுட்டு இந்த காலேஜ்ல இருந்து தான் கிலாஃபத்துடைய ஆட்சி ஆரம்பிக்க போகுது, கிலாஃபத்துடைய புரட்சி இந்த காலேஜ்ல இருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி சபரிமாலா சொன்னதா அந்த வீடியோல இந்த நபர் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல சொல்றாரு, இந்த இந்த காலேஜ் வந்து மதத்தை வளர்க்கறதுக்காக கொடுக்கப்பட்ட பணத்துல இருந்து அடிப்படைவாதம் அந்த மதத்தையே அடிப்படைவாதத்தின் பக்கம் தள்ளிருச்சு அப்படின்னு சொல்லி, அந்த காலேஜ் ஒரு அடிப்படைவாதம் கொண்ட ஒரு காலேஜ், இஸ்லாமே அடிப்படைவாதம் மதம் அப்படிங்கிற மாதிரியான கட்டுக்கதைகளை இப்படி அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சரி, இப்ப இவர் இப்பெல்லாம் இஷ்டத்துக்கு அபாண்டமா அவதூறா பேசிக்கிட்டு அலையிறாரு இல்லையா? பல சங்கிகள் இது இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையாவே சகோதரி சபரிமாலா அவங்க அவங்க வந்து இந்த காலேஜ் வந்து இந்த காலேஜ்ல இருந்து கிலாஃபத்துடைய புரட்சி ஆரம்பிக்கும், கிலாஃபத்துடைய போராட்டம், கிலாஃபத்துடைய ஆட்சி இந்த காலேஜ்ல இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சபரிமாலா உண்மையாவே அப்படி பேசுனாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, சங்கிகள் என்னைக்குமே உண்மையை பேச மாட்டாங்க. கோமியம் குடிக்கக்கூடியவங்கள்ட்ட நம்ம உண்மையை எதிர்பார்க்கவே முடியாது. அதனால உண்மையாலே சபரிமாலா என்ன பேசுனாங்கன்றதை பாருங்களேன்.
ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாக எம் கே என் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் ஓபன் பண்றாங்க. இவங்க சேர்ந்து குறிப்பாக காதர் முஹைதீன் அப்படிங்கிற கொடைவள்ளல் அவங்களுடைய தலைமையில ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் இங்கே கல்வி பணிக்காக வக்குப் செய்யப்படுது. அந்த கல்வி பணிகள்ல இன்றைக்கு ஆண் பிள்ளைகளுக்கு ஹையர் செகண்டரி ஸ்கூல், பெண் பிள்ளைகளுக்கான ஹையர் செகண்டரி ஸ்கூல், அதற்கு பிறகு கல்லூரி அப்படின்ட்டு இந்த பக்கம் நீங்க பார்க்கக்கூடிய சலாஹியா மதரசா, இந்த பக்கம் உலக கல்விக்கான ஸ்கூல் சிஸ்டம்ஸ், எஜுகேஷன் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற காலேஜ் வரைக்குமான பல கட்டமைப்புகள் இன்றைக்கு வரைக்கும் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. அப்படின்னா இது ஒரு பக்கம் மார்க்க கல்வி, அதனோடு இணைந்த உலக கல்வி, இது இரண்டும் இணைந்து ஒருங்கிணைந்து வருகிற போது கலிஃபா உமர் அவர்களினுடைய நல்லாட்சி இந்த பூமியில் அமையும் அப்படிங்கிறது நம்ம பெரிய நம்பிக்கையோடு வரலாறு நம்ம கற்பிச்சு கொடுத்திருக்கு.
அப்ப நல்லா பாருங்க, அந்த வீடியோல சபரிமாலா என்ன சொல்றாங்கன்னா, இந்த காலேஜ் வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்டது, இங்க கல்வி சார்ந்த பல சமூக பணிகள் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. காதர் மொஹிதீன் சொல்லக்கூடிய ஒரு நல்லுள்ளம் கொண்ட ஒருத்தவங்க ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை வந்து இப்படி மக்களோட பயன்பாட்டுக்காக வக்ஃபு செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனாலதான் பாருங்க, வக்ஃபுனாலே இந்த கூட்டத்துக்கு எரியும். இப்படி மக்களோட பயன்பாட்டுக்கு கொடுத்து மக்கள் நல்வழிப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்றதாலதான் இந்த கூட்டத்துக்கு வக்ஃபுனாலே எரியும். அப்ப காதர் மொஹிதீன் சொல்லக்கூடியவங்க ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை அன்னைக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வக்ஃபு செஞ்சிருக்கிறாங்க. அதுல பல கல்வி சார்ந்த பணிகள் நடந்துட்டு இருக்குது. அதுல மார்க்க கல்விகள் போதிக்கப்படுது, மார்க்க கல்வி போதிக்கப்பட்டு அங்க ஆலிம்களை உருவாக்குறாங்க. அதுக்கு பக்கம் எதிர் திசையில பார்த்தோம்னா உலக கல்வியுமே நல்ல முறையில போதிக்கப்படுது. அங்க அந்த இடத்துல ஸ்கூல் நடத்தப்படுது, காலேஜ் நடத்தப்படுது, கல்வி சார்ந்த பல பணிகள் இந்த இடத்துல நடக்கப்படுறதால ஒரு பக்கம் மார்க்க கல்வி, ஒரு பக்கம் உலக கல்வி, இது எல்லாமே சேர்ந்து மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய இந்த கல்வி இருக்கிறதால இங்க படிக்கக்கூடிய இந்த மாணவர்கள் உமர் அலி அல்லாஹு எப்பேற்பட்ட ஒரு ஆட்சி செஞ்சாங்களோ, உமர் அலி அல்லாஹு அவங்களுடைய உருவாக்குன மாதிரி இப்பேற்பட்ட பூமியா இந்த பூமி மாறும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, உமர் அலி அல்லாஹு ரொம்ப நேர்மையான ஒரு ஆட்சி செஞ்சாங்க. இப்போ உமர் அலி அல்லாஹு அவங்க அந்த ஆட்சி, ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்கணும், ஒரு சமூக பொறுப்புல இருக்கவங்க எப்படி இருக்கணும்னு சொல்லி சொல்லும் போது உமர் அலி அல்லாஹு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒரு இடத்துல ஒரு நீதிபதியா இருந்தனா உன்கிட்ட நீதி கேட்கறதுக்கு ஒருத்தன் ஓடி வரான், ஓடி வரவனுக்கு ஒரு கண்ணு இல்ல, ஒரு கண்ணு பிடுங்கப்பட்டனால என் கண்ணை பிடிங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே உன்கிட்ட ஓடி வந்தானா, நீ அவசரப்பட்டு பரிதாபப்பட்டு அவசரப்பட்டுலாம் தீர்ப்பு கொடுத்துறாத. அங்க யார் மேல குறை சொல்றான் தெரியுமா, அவனே விசாரிச்சு பாரு. இவனுக்கு ஒரு கண்ணு பிடுங்கப்பட்ட மாதிரி ஒருவேளை அவனுக்கு ரெண்டு கண்ணு பிடுங்கப்பட்டிருக்கலாம், அதனால இரு தரப்பு விசாரிச்சுட்டு தான் நீ தீர்ப்பையே கொடுக்கணும்னு சொல்லி இவ்வளவு நீதமான ஆட்சி செஞ்சவங்க தான் உமர் அலி அல்லாஹு. அப்போ இது மாதிரியான ஒரு கல்லூரி, ஒரு பக்கம் மார்க்க கல்வி, இறைவனுக்கு பயந்து நீங்க நடக்கணும்னு சொல்லி மார்க்க கல்வி ஒரு பக்கம் போதிக்கப்படுது, இந்த பக்கம் நல்ல கல்வி சார்ந்த உலக கல்வி போதிக்கப்படுது. அப்ப இந்த ரெண்டு கல்வியை ஒரு சேர கற்கக்கூடிய இந்த மாணவர்கள், இந்த மாணவர்கள் சமூகத்துல ஒரு நல்ல பிள்ளைகளை உருவாகுவாங்க, இந்த இந்தியாவை இன்னும் சீர்படுத்துவாங்க, மக்களுக்கு மத்தியில மத பாரபட்சம் இல்லாம மக்களை எல்லாரும் ஒழுங்கான முறையில வழிநடத்துவாங்க. அப்படி ஒரு உமர் அலி அல்லாஹ் எப்படி ஒரு கட்டமைப்பை கொண்டாங்களோ அது மாதிரி உங்க மக்களுக்கு சேவை செய்வாங்க அப்படின்னு தான் சபரிமாலா அந்த இடத்துல பேசுறாங்களே தவிர, அந்த இடத்துல சபரிமாலா ஒன்னும் இந்த இந்த கல்லூரியில இருந்து நாங்க கிலாஃபத் ஆட்சிக்காக புரட்சி செய்ய போறோம், இங்க இருந்து கிலாஃபத் ஆட்சி உருவாக்க போறோம், இந்திய அரசியலமைப்பு சாசனம் எங்களுக்கு தேவையில்ல, எங்களுக்கு கிலாஃபத்துடைய சட்டம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சபரிமாலா எந்த ஒரு இடத்துலயுமே பேசல. அப்போ உமர் அலி அல்லாஹ் மாதிரி ஒரு நல்ல ஆட்சி, ஒரு நேர்மையான எல்லா மக்களுக்கும் பாரபட்சம் இல்லாத ஒரு ஆட்சி ஒண்ணு உருவாகும், அப்பேற்பட்ட பிள்ளைகள் உருவாகுவாங்க அப்படின்னு சொன்னதுக்கே இந்த சங்கிகளுக்கு எரியுது. இது ஒண்ணு தப்பான வார்த்தை ஒண்ணும் இல்லையே. உமர் அலி அல்லாஹ் எவ்வளவு சிறந்த ஆட்சி செஞ்சாங்கன்றத மகாத்மா காந்தி புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. அண்ணல் அம்பேத்கர் உமர் அலி அல்லாஹ் ஆட்சியை பத்தி அண்ணல் அம்பேத்கர் புகழ்ந்து பேசியிருக்கிறாரு, அப்துல் கலாம் புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. ஏன் இயக்குனர் நடிகர் பாக்கியராஜ் பாக்கியராஜ் பல மேடைகள்ல உமர் அலி அல்லாஹ் ஆட்சியை பத்தி புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. உலக அளவுல பிரபலமான வரலாற்று ஆசிரியர் மைக்கேல் ஹெச்ஆர்ட் மைக்கேல் ஹெச்ஆர்ட் இந்த ஹண்ட்ரட் சொல்லி புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்துல உமர் அலி அல்லாஹ் ஆட்சியை பத்தி அவ்வளவு புகழ்ந்து எழுதுறாரு. அப்ப எல்லாருமே உமர் அலி அல்லாஹ் ஆட்சியை புகழ்ந்து பேசுற மாதிரி சபரிமாலாவும் அதே கருத்தை தான் பேசுனாங்க. இங்க உமர் அலி அல்லாஹ் மாதிரி நல்லாட்சி செய்யக்கூடிய பிள்ளைகள் உருவாகுவாங்க அப்படின்னு சொன்னதுக்கே உனக்கு இப்படி எரியுது. ஏன் இந்த கோபம் உங்களுக்கு சங்கிகள் பக்கம் திரும்ப மாட்டேங்குது? ஒண்ணும் இல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்துல கர்நாடகாவை சேர்ந்த பாஜகவுடைய எம்பி ஒருத்தர் அனந்தகுமார் ஹெக்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரு தேர்தலுடைய நேரத்துல ஒரு ஒரு கருத்து ஒண்ணு பேசுறாரு, பெரிய அளவுல சர்ச்சையா உருவாச்சு. பாஜக நாங்க மட்டும் நானூறு இடங்களுக்கு மேல வெற்றி அடைஞ்சா, ஏன்னா அந்த தேர்தல் நேரத்துல சார்சோ பார்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி பாஜக நாங்க மட்டும் நானூறு இடங்களுக்கு மேல வெற்றி அடைஞ்சோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை நாங்க மாற்றி எழுதுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவ்வளவு விஷமத்தனமான கருத்து. ஏன்னா இந்த கூட்டம் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தையோ இந்தியாவுடைய தேசிய கொடியோ இந்த கூட்டம் ஒரு பொருட்டாவே கருதுறது கிடையாது. அப்ப நாங்க பெரிய அளவுல ஜெயிச்சோம்னா இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை மாற்றுவோம்னு சொல்லி இவ்வளவு மோசமான விஷமத்தனமான கருத்து பேசும்போது அன்னைக்கெல்லாம் உனக்கு எரியல, அன்னைக்கு வீடியோ போட தெரியல, அன்னைக்கு உனக்கு கோபம் வரல. ஆனா fathima sabarimala நல்ல ஒழுக்கமான பிள்ளைகள் உருவாகி உமர் அலி அல்லாஹ் மாதிரி ஒரு ஒழுக்கமான பிள்ளைகள் உருவாகன்னு சொன்னதுக்கு இந்த கூட்டம் என்ன செய்து, இது கிலாஃபத் ஆட்சி எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்லி இல்லாத பொல்லாத பொய்யான கருத்துக்களை பரப்பிட்டு இருக்கானுங்க. சரி, இந்த சங்கி இப்படி ஒரு அபாண்டமான பொய் பேசினாரா?
இதோட இந்த சங்கி நிறுத்தல. அதுக்கப்புறம் இந்த சம்பந்தப்பட்ட காலேஜ், அந்த எம்கேஎன் காலேஜ், அந்த காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்களை பத்தியும் அவ்வளோ ஒரு அபாண்டமான கருத்தை பேசுறாரு.
அந்த காலேஜில் வந்து மத்திய அரசுக்கு எதிரான ஒரு மாணவர் போராட்டம் என்று ஒன்று அறிவிக்கிறார்கள், கோஷம் போடுகிறார்கள். அந்த கோஷத்தில் பச்சை புரட்சி என்று பேசுகிறார்கள்.
பாத்தீங்களா, அந்த எம்கேஎன் காலேஜ்ல ஒரு மாணவர்கள் போராட்டம் நடந்துச்சான். அந்த போராட்டத்தை வந்து பச்சை புரட்சி வாழ்க, பச்சை புரட்சி பரவட்டும், பச்சை புரட்சி ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் பச்சை புரட்சிக்காக ஒரு இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தோட பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, உண்மையிலே அந்த காலேஜில் அப்படி ஒரு போராட்டமோ மாணவர்கள் இப்பேற்பட்ட வாசகங்கள் பேசுனாங்களா அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமான விவரங்கள் நம்ம போய் தேடி பார்க்கும்போது அங்க ஒரு மாணவர் போராட்டம் நடந்தது உண்மை. ஆனா அப்படி பச்சை புரட்சி மஞ்சள் புரட்சி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தல. ஆக்சுவலா அங்க மாணவர் போராட்டம் எதனால நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட டைம்ல வந்து கர்நாடகாவில் ஒரு காலேஜ்ல அங்க இருக்கக்கூடிய பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மத்தியில ஹிஜாப் அணிஞ்சிட்டு வந்தா உங்களை காலேஜ் என்ட்ரன்ஸ்ல ஸ்கூல் என்ட்ரன்ஸ்ல சேர்க்க மாட்டோம்னு சொல்லி பல இடங்கள்ல கட்டுப்பாடு விதிச்சாங்க இல்லையா? அதனால பல மாணவர்கள் டென்த் எக்ஸாம் எழுதக்கூடிய பல மாணவர்கள் அவங்களால மாணவிகளால பரீட்சை எழுத முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. அப்ப அப்படி ஒரு ஹிஜாப்ன்ற துணிக்காக, ஏன்னா அரசியல் சாசனம் உடை அவங்க விரும்பின உடை அணிஞ்சுக்கலாம்னு சொல்லி அரசியல் சாசனம் நமக்கு உரிமை கொடுத்திருக்கும் போது அந்த ஹிஜாப் ஒரு மதத்தை காரணமா காட்டி பல மாணவிகளோட படிப்பு தடுக்கப்படும் போது இந்த எம்கேஎன் கல்லூரியை சேர்ந்த அந்த பள்ளி மாணவர்கள், அந்த காலேஜ் மாணவர்கள் வீதியில் இறங்கி ஒரு போராட்டம் செய்யறாங்க. ஹிஜாப் எங்களோட உரிமை, எங்களை மாதிரி ஒரு சக மாணவர்கள் அங்க பல் கல்வி இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கான கல்வியோட உரிமையும் கொடுக்கப்படணும், அவங்களுக்கான ஆடை சுதந்திரத்துக்கான உரிமையும் கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த எம்கேஎன் காலேஜ் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்துல இந்த பச்சை புரட்சி மஞ்சள் புரட்சி அப்படி எந்த ஒரு வார்த்தையுமே அவங்க பயன்படுத்தல. அந்த போராட்டத்தோட வீடியோ இப்பவுமே இருக்குது, அந்த வீடியோ நம்ம பிளே பண்ணி காட்டுறோம். அந்த போராட்டத்துல மாணவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, மக்கள் புரட்சி ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்றாங்க. மாணவர் புரட்சி ஜிந்தாபாத். அப்போ மக்கள் மக்களோட புரட்சி வெல்லட்டும், மாணவர்களுடைய புரட்சி வெல்லட்டும், எங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவிகளுக்கு நீதி கிடைக்கட்டும், இப்படி மக்கள் புரட்சி சம்பந்தமா தான் பேசுனாங்களே தவிர அங்க எங்கேயுமே பச்சை புரட்சின்னு சொல்லி பேசவே இல்லை. முதல்ல பச்சை புரட்சி பேசுறதுக்கு என்ன தேவை இருக்குது? பச்சை கலருக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இஸ்லாத்துக்கும் பச்சை கலருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நீ தான் போற வழி எல்லாமே காவியே தூக்கிட்டு அலைவீங்க. இப்ப இந்த வீடியோல பேசக்கூடிய நபர் இருக்காருல்ல, இந்த சங்கி, இவரும் பல இடங்கள்ல ஒரு பெரிய ஜுப்பா ஒண்ணு போட்டு இருப்பாரு. காவி கலர்ல ஒரு ஜுப்பா, ஜிங்குச்சான் ஜிங்குச்சான் காவி கலர் ஜிங்குச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவி கலர் ஜுப்பா போட்டு அலைவாரு. இப்படிதான் இந்த காவி கடிய காவி கலரை தூக்கிட்டு அலையக்கூடிய கூட்டம். நாங்கெல்லாம் காவி கூட்டம் தெரியுமா, எங்கெல்லாம் தேசிய கொடி பறக்கிறதோ அங்கெல்லாம் கூடிய சீக்கிரம் காவி கொடி பறக்கும் சொல்லி கர்நாடகா ஒரு மூத்த பாஜக தலைவர் ஒரு கருத்தெல்லாம் பேசியிருந்தாரு. அப்ப நம்ம எப்படி காவி கொடியை தூக்கி காவி கலரை தூக்கிட்டு அலையிறோமோ அந்த மாதிரி இஸ்லாமியர்கள் பச்சை கலரை தூக்கிட்டு அலையறாங்க அப்படின்னு இவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு நினப்பு. இவங்க வாட்ஸ்அப் குரூப்ல வரதெல்லாம் உண்மையா நம்பிட்டு அலைவானுங்க. அந்த மாதிரி பச்சை புரட்சி இந்த மாணவர்கள் போராடினாங்கன்னு சொல்லி ஒரு அபாண்டமான பொய்யை பரப்புறாரு. ஆக மொத்தத்தில் இந்த மாணவர்கள் போராட்டத்துல மக்கள் புரட்சி ஜிந்தாபாத், மாணவர்கள் புரட்சி ஜிந்தாபாத் சொன்னாங்களே தவிர அங்க எங்கேயுமே பச்சை புரட்சின்ற வார்த்தையை பயன்படுத்தல. சரி, இது மாதிரிதான் இந்த ஸ்ரீ டிவின்னு சொல்லக்கூடிய இந்த சேனல்ல வந்து இது மாதிரி வெறுப்பு பேச்சுகள், பொய்யான தகவல்கள் சொல்றத நம்மளால எத்தனை செய்திகள் வேணாலும் காட்ட முடியும். அதுல இறுதியா ஒன்னே ஒன்று நம்ம சொல்லி முடிக்கிறதா இருந்தா, இந்த சேனல்ல ஒரு பெண் சங்கி ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த பொம்பளை சங்கியுமே முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்போட பேசக்கூடிய ஒரு சங்கி. அந்த சங்கி பேசினே கேளுங்களேன்.
துலுக்க மோனோபோலைசேஷன் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நாள் இந்துக்கள் மீது துலுக்க சமய சடங்கு திணிக்கப்பட்டிருந்ததாகத்தான் நான் பார்ப்பிக்கிறேன். இன்னைக்கு இந்துக்களுக்கு எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மத சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, ஹலால் முறையில் எச்சில் துப்பிய உணவு சாப்பிட வேண்டிய ஒரு அவல நிலையிலிருந்து இன்னைக்கு இந்துக்கள் மீண்டுள்ளார்கள்.
அதாவது சமீபத்துல ஏர் இந்தியா நிறுவனம் சார்பில் ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க, இனிமே எங்களுடைய ஏர் இந்தியா நிறுவனத்துல ஹலால் ஃபுட் வந்து நாங்க இனிமே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த ஹலாலை வச்சு தானே வட மாநிலங்கள்ல பெரிய அளவுல வெறுப்பு அரசியல் செய்து, எங்கெல்லாம் ஹலால் ஃபுட் இருக்கோ அந்த கடைக்கு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு அரசியல் பண்றதால இந்த சங்கிகள் எங்க நம்மளோட பிசினஸ்ல இந்த மாதிரி பேசுறதால நம்ம பிசினஸ் அடிப்பட போதோ அப்படின்னு பயந்து ஏர் இந்தியா நிறுவனம் எங்களுடைய நிறுவனத்துல இனிமே ஹலால் ஃபுட் இருக்காது அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதை தான் இந்த சங்கி, இந்த பொம்பளை சங்கி ஒரு வீடியோ போட்டுட்டு இந்த மாதிரி துலுக்க மோனோபோலைசேஷன் வந்து ஒழிக்கப்பட்டிருக்குது. அது வந்து துலுக்க எப்ப பார்த்தாலும் துலுக்க துலுக்கச்சி இந்த வார்த்தையை ரொம்ப அதிகமா பயன்படுத்துவாங்க. துலுக்க மோனோபோலைசேஷன் ஒழிக்கப்பட்டிருக்கு, இந்துக்கள் மீது திணிக்கப்பட்ட இந்த சடங்குகள் தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னவோ ஹலால் ஃபுட் எடுத்துட்டு போய் இந்துக்கள் மேல திணிச்சா மாதிரி அப்பேற்பட்ட ஒரு ஒரு வார்த்தையை ஒரு விஷயத்தை எப்படி எல்லாம் திணிக்கிறாங்க பாருங்க. இந்துக்கள் மேல திணிக்கப்பட்ட சடங்குகள் ஒழிக்கப்பட்டிருக்குதான். ஹலால் அப்படின்ற பேர்ல எச்சி துப்பி கொடுப்பாங்களாம், அந்த எச்சி துப்பி கொடுக்கக்கூடிய உணவை வந்து இது மாதிரி தடுக்கப்பட்டிருக்குதான். அப்ப ஹலால் அப்படின்னா எச்சி துப்பி கொடுக்கக்கூடிய உணவுன்னு சொல்லி இவ்வளவு மோசமான கருத்துக்கள் பேசுறாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒருத்தன் அது ஆணோ பெண்ணோ அவன் சங்கியா மாறிட்டான் அப்படின்னா அந்த வெறுப்பு மனநிலை கிட்டத்தட்ட அவனை மனநிலையை பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு பைத்தியக்கார பையன் மாதிரி அவனை மாத்திருது அப்படிங்கிறத நம்மளால இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. மதவரி மண்டைக்கு ஏறணும்னா முழுக்க முழுக்க பைத்தியக்கார மனநிலைக்கு போயிடுறாங்க. முதல் ஹலால், நீ ஹலாலை பத்தி பேசுறல, முதல் அதை பத்தி என்னன்னு படி, போய் படிச்சு என்னன்னு தெரிஞ்சுக்கோ. ஹலால் அப்படின்னா ஆகமாக்கப்பட்டதுன்னு சொல்லி அர்த்தம். நம்ம இதை பத்தி பல தடவை விளக்கம் சொல்லியிருக்கிறோம். ஆகமாக்கப்பட்டது ஒரு இறைச்சியோட விஷயம் அப்படின்னா அந்த அந்த பிராணியா இருக்கும் போது கழுத்துடைய பகுதியை அடுத்தா ரத்தங்கள் முழுசா வெளியே போவோம், அந்த பிராணிக்கு எந்த ஒரு வலியும் இருக்காது. இப்படி சாப்பிட்டா சாப்பிடக்கூடிய அந்த சாப்பிடக்கூடியவங்களுக்கும் அது முழு ஆரோக்கியமா இருக்கும். இதுதான் ஹலாலோடைய ஒரு முறை. இதை வச்சுக்கிட்டு அதுல எச்சி துப்பி கொடுப்பாங்க, துலுக்க மோனோபோலைசேஷன், இதுல வந்து இந்துக்கள் மேல இந்த சடங்குகளை திணிக்கிறாங்கன்னு சொல்லி இப்படி அபாண்டமான கருத்துக்களை பேசிட்டு அலைவாங்க. சமீபத்துல ஷாருக் கான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. பாடகர் லதா மங்கேஷ்கர் இறந்துட்டாங்க. அப்ப ஷாருக் கான் அந்த இடத்துல போய் அவருக்கு லதா மங்கேஷ்கர் ரொம்ப பிடிக்கிறதால அந்த இடத்துல போய் ஓதி அவங்க மேல ஊதி விட்டுருந்தாரு. இந்த ஓதி ஊதுன ஒரு விஷயத்தை எடுத்து போய் இன்னைக்குமே நம்ம மசூதிகள்ல இந்துக்கள் எவ்வளவு பேர் வந்து காலையிலேயே மாலையிலேயே வந்து ஓதி ஊதி பார்க்க வருவாங்க, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாம். அந்த மாதிரி ஷாருக் கான் ஓதி ஊதுனாரு. இதை உடனே என்ன செஞ்சாங்க, லதா மங்கேஷ்கரோட பிணத்து மேல எச்சு துப்பிட்டாரு ஷாருக் கான் அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் இந்த வெறுப்பு மனநிலையோட அலைவாங்க.
அப்படி ஒரு வெறுப்பு மனநிலையோட தான் இந்த சங்கிகள் இப்படி தொடர்ந்து இது மாதிரியான வெறுப்பு, எப்போ பார்த்தாலும் இஸ்லாமிய வெறுப்பு, கிறிஸ்தவர்கள் மேல வெறுப்பை காட்டுறது, கிறிஸ்தவர்கள் அங்க மதமாற்றம் பண்றாங்க, கிறிஸ்தவர்கள் காசு கொடுத்து மதமாற்றம் பண்றாங்கன்னு சொல்லி இப்படி எப்போ பார்த்தாலும் வெறுப்பு மனநிலையோட அலையக்கூடிய இந்த சங்கிகள் தான் இது மாதிரி தொடர்ந்து பொய் செய்திகளை பரப்புறாங்க. அதனால tamilnadu அரசு, tamilnadu காவல்துறை கண்டிப்பா இந்த விஷயத்துல நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அதாவது இவங்க உன்னை பத்தி பேச போறாங்க, அதை பத்தி முழுமையா ஆராய்ஞ்சு அதோட கண்டென்ட் முத படிச்சு அதை பேசுறதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஒருத்தன் வாந்தி எடுத்து கொடுப்பான், அந்த வாந்தியை நக்கிட்டு வந்து அப்படியே பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து இந்த சங்கிகளுடைய செயல்பாடு இருந்துட்டு இருக்கு. அதனால tamilnadu அரசு, tamilnadu காவல்துறை இந்த சங்கிகள் மேல கண்டிப்பா உரிய நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இப்ப இந்த விஷயத்தை நம்ம பார்த்தாலே சகோதரி Fathima Sabarimala மாணவர்கள் உமர் அலிலானு எதிர்பார்த்த மாதிரி நல்லாட்சி அடிப்படையில நேர்மையான பிள்ளைகளை வாழணும்னு சொல்றாங்க. அதை கொண்டு போய் கிலாஃபத் ஆட்சியை கொண்டு வராங்கன்னு சொல்லி அபாண்டமா பரப்புறாங்க. அங்க மாணவர்கள் மாணவர்கள் புரட்சி சிந்தாபாத்னு சொல்றாங்க. அதை பச்சை போராட்டம், பச்சை போராட்டம் வெல்லட்டும், பச்சை புரட்சி வெல்லட்டும் சொல்லி அபாண்டமான கருத்துக்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஹலால் அப்படின்னா எச்சு துப்பி சாப்பிடக்கூடிய உணவு, எச்சு துப்பி மக்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்படி எல்லாம் அபாண்டம் பரப்புற நேரத்துல tamilnadu அரசு, tamilnadu காவல்துறை இந்த வெறுப்பு மனநிலையை உடனே கட்டுப்படுத்தி, ஏன்னா இந்த இப்படி வெறுப்பு பரப்பி பரப்பி அந்த வட மாநிலத்தில் எப்படி ஒரு கலவர அரசியல் நடக்குதோ அப்படி ஒரு அரசியல் பண்றதுக்காக இந்த கூட்டம் காத்துட்டு இருக்குது. அதனால உரிய நடவடிக்கை எடுத்து இது மாதிரியான சங்கிகளை தர தர போய் கைது பண்ணணும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.